ஆர்வத்தை பார் சொல்லிட்டலா அது என்னنا பார்வதி தேவி போய் சொல்றவங்க ஏமாத்தக்காரங்க பேராசக்காரங்க இவங்க கண்ணெல்லாம் தெரிய மாட்டாங்க ஒருவேளை இந்த மாதிரி ஆளுங்கள அவங்க முன்னாடி வந்து நின்னாலோ அவங்க கோபத்தாலேயே இவங்களை அப்படியே எறிஞ்சு சாம்பலாக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க அட கடவுளே என்னோட சாமி எல்லாம் ஒண்ணுமே இல்ல वरुण மாலா நான் ஒண்ணுமே இல்லையா சொல்லுங்க அதிக பிரசங்கி அரக்க பேராசக்கார ஏமாத்துக்காரன்னு ஒண்ணு கூட நீங்க இல்ல சுவாமி என்னோட சுவாமி உடம்புக்குள்ள பகவான் சிவனே வந்துட்டு போவார் உங்களுக்கு தெரியுமா அப்ப நீங்க ரெண்டு பேரும் இங்க பார்வதி தேவியை கொண்டு வாங்க அப்புறம் என்னோட பகவான் சிவனை கொண்டு வருவாரு இங்க பாருங்க ஐயா தெரியாம கூட நீங்க உங்க வாழ்க்கையில பொய்யோ திருட்டுத்தனமோ ஏதாவது பண்ணிருந்தீங்கன்னா பார்வதி தேவி அப்பவும் உங்களுக்கு தரிசனம் கொடுப்பாங்க அப்படியா

அதே மாதிரி நீங்க இதுல ஒரு ஒரு துளியா தான் குடிக்கணும் இதுல குடிக்கணுமா ஆமா ஐயா அப்புறம் இந்த பாத்திரத்துல இருக்கிற எல்லா கங்கை நீரையும் குடிச்சதுக்கு அப்புறம் உங்க உடம்புல இருக்கிற அழுக்கெல்லாம் நீங்கிடும் ஆனா ஐயா நீங்க சொல்ற மாதிரி குருஜி பண்ணா ராத்திரி முழுக்க இந்த கங்கை நீரை குடிக்கணும் போல இருக்கே பார்வதி தேவியோட தரிசனம் வேணுமா வேணாமா ஆமா வேணும் அப்ப தவம் பண்ணணுமா வேணாமா கண்டிப்பா செய்யணும் நான் செய்யறேன் கண்டிப்பா செய்யறேன் இன்னைக்கு ராத்திரி முழுக்க செய்யறேன் அப்படி சொல்லுங்க ஐயா இதாங்க சத்தமா சொல்லுங்க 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 எப்படிதான் பார்வதி தேவி வாழ்க சரி சொல்லுங்க உங்களோட பார்வதி தேவி மகாராஜா எங்க தான் இருக்காங்க இப்போ இங்க இருக்கிறவங்க எல்லாருக்கும் உண்மையோட பிம்பத்தை காட்ட போறேன். இது வெறும் கண்ணாடி தானே இல்லைங்க இது வெறும் சாதாரண கண்ணாடி கிடையாது பார்வதி தேவியோட பிரம்மாண்டமான உண்மையை காட்டும் கண்ணாடி ஆ உண்மைய காட்டுமா என்ன அர்த்தம் அந்த கண்ணாடி என்ன பண்ணும் மகாராஜா உண்மையான பார்வதி தேவியோட விசேஷ ஆசீர்வாதம் இதுல இருக்கு யார் ஒருத்தர் மனசு முழுக்க கடவுள் பக்தியோட தைரியமா உண்மையா கடவுள் மேல இருக்கிற நம்பிக்கை என்னைக்கும் குறையாம சத்தியமும் தர்மமும் வாழ்க்கையில கடைபிடிக்கிறாங்களோ அவங்களோட பிம்பம் இந்த கண்ணாடியில தெரியாது பார்வதி தேவியோட பிம்பம் தான் அவங்களுக்கு தெரியும் அவங்களால கடவுளை பார்க்க முடியும் மகாராஜா அவர்களே காமம் குரோதம் பேராசை மோகம் மாயை தந்திரம் இதெல்லாம் எதுவுமே இல்லாம யாரு வாழ்ந்துட்டு இருக்காங்களோ பார்வதி தேவி அவங்க முன்னாடி வந்துட்டு போவாங்க அப்படியா ஒருவேளை கெட்ட பழக்கம் இருக்கிறவன் அங்க வந்து நின்னா நல்லா கேட்டிங்க மகா மந்திரியாரே கெட்ட பழக்கம் இருக்கிறவங்களுக்கு பார்வதி தேவி தெரிய மாட்டாங்க அட கடவுளே குருவே நீங்க தெரியாம கூட அந்த கண்ணாடி பக்கத்துல போயிடாதீங்க ஏன்னா உங்க பிம்பம் அது மேல விழுந்தா அதால உங்க உருவத்தை அப்படியே எடுத்துக்க முடியும் ஆமா குருஜி அந்த பாத்திரத்துல இருந்த தண்ணிய கூட நீங்க முழுசா குடிச்சு முடிக்கல இந்த கண்ணாடியை பாக்கும் அற்புதமான ஒண்ணுன்னு தோணுது சரி இப்ப ஆரம்பிக்கலாம் எனக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கு நம்ம அரசவையில் எத்தனை உண்மையானவர்களும் எத்தனை நேர்மையான மக்களும் இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்க ஆகட்டும் யாரே உங்களே நம்ம முதல்ல ஆரம்பிக்கலாம் வாங்க வாங்க என்ன வர வர சொல்லுங்க മന്ത്രിயாரே உங்களுக்கு அதல என்ன தெரியுது மகாராஜா நான் ரொம்ப உரிதியா சொல்றோம் நம்ம மகா மந்திரி ஒரு மாவீரர் அவரோட தாய் மண்ணுக்காக என்னைக்கும் விசுவாசமா மாராஜாக்காக தன்னோட உயிரையும் கொடுக்க தயாரா இருக்கிறவர் இப்படிப்பட்ட ஒருத்தர் என்னைக்கும் ஒரு சின்ன தப்பு அவர் தெரியாம கூட செஞ்சிரக மாட்டாரு அவர் போய் பேசவோ இல்ல අනாவசியமா நடிக்கவோ செஞ்சிரக மாட்டாரு என்ன மந்திரியாரே ஆ ஆமா ரொம்ப நல்லதா போச்சு பார்வதி தேவி உங்களுக்கு தரிசனம் கொடுப்பாங்க என்ன சொல்றீங்க மகாமந்திரி யாரே சொல்லுங்க சொல்லுங்க மகா மந்திரியாரே உங்களுக்கு பார்வதி தேவி தெரியுறாங்களா மகாராஜா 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 எனக்கு பார்வதி தேவி தெளிவா தெரியுறாங்க சொல்லுங்க அன்னை பார்வதி பார்வதி தேவிக்கு ஜெ சொல்லுங்க பார்வதி தேவி வாங்க வந்து சொல்லுங்க பார்வதி தேவி வாங்க எல்லாரும் சொல்லுங்க பார்வதி தேவி வாழ்க பார்வதி தேவி வாங்க இப்போ அடுத்து நம்மளோட ஐயாவை கூப்பிடுவோம் அது வந்து இப்போ உங்களோட முறை தான் வாங்க வந்து நில்லுங்க ஐயா வாங்க பார்வதி தேவியோட தரிசனம் வேணும்ல உங்க பாவம் எல்லாம் போய்டும் வாங்க வாங்க எனக்கு என்ன அவசியம் இருக்கு மகாராஜா நான் தான் தினமும் பார்வதி தேவிய பார்த்துக்கிட்டு இருக்கேனே பகவான் சிவன் கூட ஒவ்வொரு நாளும் எனக்கு தரிசனம் கொடுக்கிறாரு தெரியறாரு கைலாசத்துல உட்காந்துருக்காரு ஓம் நம சிவாய் ஆச்சரியமா இருக்கு ராஜகுரு நீங்க மறுக்கிறது இப்போ தேவியோட தரிசனத்தையா இல்ல இல்ல அப்படி அப்படிலாம் ஒண்ணு இல்ல மகாராஜா அப்புறம் என்ன பிரச்சனை வாங்க

பார்வதி தேவி ஒண்ணும் வரப்போறது இல்ல அவர் செஞ்ச பாவத்துக்கு கண்டிப்பா சாம்பல் தான் பாரு என்ன அழகு நான் ரொம்ப தான் இருக்கேன் என்னாச்சு ராஜகுரு தேவியோட தரிசனத்தை பாக்குறீங்களா அதுக்குதான் முயற்சி பண்ற மகாராஜா பார்வதி தேவி எங்க இருக்காங்க பார்வதி தேவியை எங்கேயுமே காணுமே என்ன கேள்வி விஜயநகரத்துக்கே ராஜகுருவான தத்தாச்சாரியார் இவரு அவரோட மொத்த வாழ்க்கையிலையும் உண்மை அப்புறம் நேர்மையின் பாதையில பயணிச்சவரு அதுவும் இல்லாம இவரு அந்த சிவபெருமானையே சந்திச்சவரு அப்படி இருக்கும்போது இவருக்கு தரிசனம் கிடைக்காம இருக்குமா என்ன குருஜி அதே தான் இந்த கண்ணாடி முழுக்க என்னோட பிம்பம் மட்டும் தானே தெரியுது பார்வதி தேவிய எங்க தேடியும் காணுமே பக்தி உண்மை இது மட்டுமே தன்னோட உயிரா வச்சு வாழ்ந்துட்டு இருக்க மகா ஞானி குருஜி கண்ணுக்கு பார்வதி தேவி அவங்களோட திவ்ய உருவத்தை தரிசனமா காட்டியிருக்கணுமே இதோ இல்ல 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 இல்லையே பார்த்துட்டேன் பார்த்துட்டேன் பார்வதி தேவி வாழ்க பார்வதி தேவி வாழ்க பார்வதி தேவி வாழ்க அம்மா நான் உங்களோட ஏழை அடிமை தத்தாச்சாரியர் ஆசிர்வாதம் பண்ணுங்கம்மா பார்வதி தேவி தெரியுறாங்க மகாராஜா மகாராஜா திவ்ய ரூபம் அற்புதமான அற்புதமான அலங்காரம் பார்வதி தேவியோட இவ்வளோ பெரிய உருவம் என்னோட ஜீவன் வரம் வாங்கி வந்திருக்கு மகாராஜா என்னால சாட்சாத் பார்வதி தேவியை பார்க்க முடியுது ஏன் முன்னாடி பார்வதி தேவி அவ்வளோ அழகா நிக்கிறாங்க நாலு கைகள் அப்புறம் ஒரு பெரிய திருசூலம் முகத்தில் திவ்யமான பிரகாசம் இந்த மொட்டை தலையும் பொய்யா பேசுறான் சரியா சொன்ன நீ இவனுக்கு தெரிய முடியுதுலாம் பார்வதி தேவி இல்ல யமராஜன் தான் தெரியணும் யமராஜன் பார்வதி தேவி வாழ்க எல்லாரும் சொல்லுங்க பார்வதி தேவி வாழ்க பார்வதி தேவி பார்வதி தேவி வாழ்க பார்வதி தேவி வாழ்க அற்புதம் மகாராஜா அற்புதம் உங்க அரசவையில் இருக்கிற எல்லாரும் உத்தமரு நல்ல குணம் இருக்கிறவங்களா இருக்காங்க எல்லாருமே நேர்மையானவங்களாவும் விசுவாசமானவங்களாவும் இருக்காங்க மகாராஜா, உங்க மகாரானி சின்னா தேவிக்கு இப்போ ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம். ஆமா ஆமா. கண்டிப்பா. கண்டிப்பா மகாரானி சின்னா தேவி. ஆமா. வாங்க மகாரானி, வாங்க வாங்க வாங்க. மகாராணி சின்ன தேவி மகாராஜோட பத்தினி இந்த உலகத்துல யாருக்கும் இல்லாத அளவு அவங்க மனசுல அளவு கடந்த அன்பு கொட்டி இருக்கு நம்ம மகாராஜா மேல அளவில்ல அன்பு வச்சிருக்காங்க மகாராஜோட ரெண்டாவது மனைவியான திருமாலம்பா மேல கொஞ்சம் கூட கோபம் காட்டாதவங்க உங்களுக்கு பார்வதி தேவி கண்டிப்பா தரிசனம் தருவாங்க என்னங்க கண்டிப்பா தருவாங்கம்மா எனக்கு இதுல பார்வதி தேவி தெரியவே இல்லையே ஒருவேளை உண்மையா எனக்கு பார்வதி தேவி தெரியலன்னு சொன்னா எல்லாரும் எனக்கு திருமலாம்பாவை நினைச்சுப்பாங்க நேற்று நடந்த சின்ன விஷயத்துக்கே அவர் அவ்வளவு கோவப்பட்ட ஆமா மகாராஜா எவ்வளவு அழகா தெரியுறாங்க எனக்கும் பார்வதி தேவி தரிசனம் கொடுக்கறாங்க பார்வதி தேவி வாழ்க நான் இப்பவே பார்வதி தேவிக்கு ஆரத்தை எடுக்கணும் வாங்க பணிப்பெண்களே யாராவது ஆரத்தி தட்டை எடுத்துட்டு வாங்க எவ்வளவு தனித்துவம் எவ்வளவு அழகான உருவத்துல வந்திருக்காங்க குருஜி சொன்னது சரிதான் பார்வதி தேவியோட தரிசனம் கிடைக்கிறதுக்கு என்னோட ஜீவன் வரம் வாங்கியிருக்க பார்வதி தேவி வாழ்க இப்ப நாம எல்லாரும் விஜயநகரோட மகாராஜாக்கும் பார்வதி தேவி தரிசனம் கொடுக்கறாங்களா இல்லையான்னு நாம பாக்க போறோம் வாங்க மகாராஜா வாங்க நானா ஆனா நான் ஒரு மகாராஜா அதனால என்ன மகாராஜா நீங்க மகாராஜாவா இருந்தா உங்களுக்கு பார்வதி தேவியோட தரிசனம் பார்க்கணும்னு அவசியம் இருக்காதா நான் கூட தான் மகாராணி நானும் தானே பார்வதி தரிசனம் பார்த்தேன் மகாராஜா பார்வதி தேவியோட கண்ணுக்கு யார் மகாராஜா யார் ஏழை மக்கள் மகாராஜா பார்வதி தேவியோட தரிசனத்தை ஏன் மறுக்கிறீங்க மன்னிக்கணும் மகாராஜா மன்னிக்கணும் மன்னிக்கணும் அதாவது நான் என்ன சொல்ல வந்தேன்னா இப்படி ஒரு அற்புதமான வாய்ப்பை விட்டுறாதீங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்தி ஆகணும் மகாராஜா பார்வதி தேவிய நீங்க தரிசனம் பண்ணியே ஆகணும் நாங்க எல்லாரும் தரிசனம் பண்ண மாதிரி மகாராஜா வாங்க வாங்க சரி கண்டிப்பா மஞ்சித் என்ன யோசிக்கிற மகாராஜாவோட கண்ணுக்கு பார்வதி தேவி தெரிவாங்களா மாட்டாங்களா என்ன பேசுறீங்க நீங்க விஜயநகரத்தோட மகாவீரர் மகாபலசாலி வீரசூரர் கம்பீரமான எப்பவுமே உண்மையை மட்டுமே பேசுற தன்னோட ரெண்டு மனைவிங்க மேலேயும் அளவு கடந்த அன்பு வச்சிருக்க மகாராஜா ஸ்ரீ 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 கிருஷ்ண தேவராயருக்கு பார்வதி தேவி எப்படி தெரியாம இருப்பாங்க ஐயா பார்வதி தேவி மட்டும் இல்ல அவங்களோட மொத்த குடும்பமும் தெரியவாங்க விநாயகர் சிவன் முருகர் எல்லாரும் தெரிய போறாங்க அடடா மாமா மாமா பார்வதி தேவி எங்க இதுல நான் மட்டும்தான் தான் தெரிறேன் ஆனா இவங்க எல்லாருக்கும் எப்படி தெரிஞ்சிருக்கும் Maharaja அவர்களே பார்வதி தேவி தெரியறங்களா இல்லையா இப்போ இவர்கிட்ட கிட்ட இதெல்லாம் தெரியிறது நான் மட்டும் எப்படி சொல்றது அரசவையில இருக்க எல்லாருக்கும் பார்வதி தேவி தெரியறப்ப நான் மட்டும் எனக்கு தெரியலன்னு சொன்னா எல்லாரும் என்ன பார்த்து சிரிப்பாங்களே அது மட்டும் இல்லாம எல்லாரும் நான் யோக்கியம் இல்லன்னு நினைப்பாங்க மகாராணி திரும்ப மகாராணி திருமணம்பா நீங்க இங்க இங்க இவ்வளவு பெரிய கண்ணாடியா எவ்ளோ

எனக்கு தெரிய மகாராஜா எனக்கு என்னோட உருவத்தோட நீங்க சேர்ந்து நிக்கிறதும் தெரியுது மகாராஜா கூட இதே மாதிரி ஒரு கண்ணாடி இருக்கு ஆளுக்கு ஒரு மூலையில ரெண்டு பேரும் நின்னாலும் அந்த பார்வதி தேவி எப்படி தரிசனம் கொடுப்பாங்க என்ன சொல்றீங்க மகாராணி பார்வதி தேவி தெரியலையா என்ன மகாராஜா உங்களுக்கும் தெரியலையா முட்டாள் மாதிரி பேசாதீங்க நீங்க எவ்வளவு பெரிய மகான் சத்தியவாதி மகா ஞானி மகாராஜாவுக்கு பார்வதி தேவி எப்படி தெரியாம இருப்பாங்க பார்வதி தேவி எனக்கு தரிசனம் கொடுக்கல கதை முடிஞ்சது இதுல என் கண்ணுக்கு தெரியறது என்னோட பிம்பம் மட்டும்தான் வேற எதுவும் இல்ல பார்வதி தேவி முன்னாடி தரிசனம் கொடுக்கவே இல்லை ஆமா மகாராஜா நான் வந்து பார்க்கும் கூட என்னோட பிம்பம் தான் இதுல தெரிஞ்சது பார்வதி தேவி எனக்கும் தரிசனம் கொடுக்கல நான் உங்ககிட்ட போய் தான் சொன்னேன் அப்புறம் உங்களுக்கே ஆராத்தி எடுத்துக்கிட்டீங்க ஆமா மகாராஜா எனக்கு பார்வதி தேவி தரிசனம் தரவே இல்லை நான் எல்லாரும் முன்னாடியும் அவமானப்படக்கூடாதுன்னு தான் என்ன சொல்றீங்க மகாமந்திரியாரு என்னோட கண்ணாடி உண்மையானது அது என்னைக்கும் போய் சொல்லாது அப்போ

என்ன மாதிரி மகான் ஞானி பெரிய பண்டிதனுக்கு பார்வதி தேவி எப்படி தரிசனம் கொடுக்காம இருப்பாங்க ராஜகுரு மன்னிக்கணும் மகாராஜா ஒரு நிமிஷம் பண்டிதராமகிருஷ்ணா பண்டித ராம கிருஷ்ணா நீங்க ஆஹா உங்க தர்ம கூடவா பாத்தீங்களா மகாராஜா பண்டித ராமகிருஷ்ணன் நம்மளுக்கு ஏமாத்திருக்காரு அதிக பிரசங்கி நீங்க இன்னைக்கு இவ்வளோ கேவலமா நடந்துகிட்டு இருக்கீங்க இதை நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை இன்னைக்கு என்ன மகாராஜாவை இங்க இருக்கிற எல்லாரையும் முட்டாளாக்கி ஏமாத்துக்காரன் துரோகி அதிக பிரசங்கி நீங்க தான் பண்டிதர் ராமகிருஷ்ணா நீங்க சரியா சொன்னீங்க மகாராஜா இந்த அரசவையில் நான் மட்டும்தான் போய் சொல்றவன் ஏமாத்துக்காரன் அதனாலதான் நேற்று மகாராஜா என்ன என்ன மட்டும் இந்த அரசவையை விட்டு வெளியே போகணும்னு உத்தரவு கொடுத்துட்டாரு வெளியே அனுப்பினவனுக்கு எப்படி மறுபடியும் வெளியே அனுப்ப முடியும் குருஜி வா சாரதா நாம வெளியே போகலாம் இங்க இருக்கிறவங்க எல்லாம் நியாயமானவங்க யாரும் போய் பேச மாட்டாங்க நில்லுங்க பண்டிதர் ராமகிருஷ்ணா நேத்து நீங்க சொன்னது உண்மை பண்டித ராமகிருஷ்ணா இன்னைக்கு நாங்க எல்லாரும் பொய் சொல்ற நிலைமையில தான் இருந்தோம் இல்ல மகாராஜா பண்டித ராமகிருஷ்ணனாலதான் நாம நாம எல்லாரும் பொய் சொல்ற நிலைமைக்கு தள்ளப்பட்டோம் நம்மள பாவம் பண்ண வச்சிருக்காரு அதுவும் பார்வதி தேவி பேரை சொல்லி இல்லை குருஜி நான் உங்களை கட்டாயப்படுத்தல நீங்க இதை செஞ்சே ஆகணும்னு சொல்லல இங்க இருக்கிற எல்லாரும் நீங்களே தான் போய் சொன்னீங்க குருஜி நீங்க ஒரு நியாயமானவரா இருந்தா நீங்க ஏன் போய் சொல்லணும் உங்களுக்கு பார்வதி தேவி தெரியலன்னு சொல்லிக்கலாமே ஆனா நீங்க யாரும் உண்மையை சொல்லல உய் மட்டும் தானே சொன்னீங்க அப்பதான் உங்களோட கௌரவம் குறையாதுன்னு நீங்க நினைச்சீங்க நம்ம சின்ன மகாராணி ரொம்ப நியாயமானவங்க ஏன்னா அவங்க கௌரவத்துக்காக அவங்க பொய் சொல்லணும்னு நினைக்கவே இல்லை தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க மகாராஜா ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் நாம எல்லாரும் பொய் பேசிதான் ஆகணும் அதுதான் நடைமுறை யார் மனசு புண்படாதபடி பொய் சொல்றதுல தப்பு இல்லை அதால சந்தோஷம் தான் கிடைக்கும்